பன்றியான துறவி அப்படிங்கிறதுக்கு கதை சொல்கிறேன். ஒரு காட்டில் ஒரு ஆசிரமம் வச்சுக்கிட்டு ஒரு துறவி வந்து அஞ்சாறு சீடர்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு தினம் பாடம் சொல்லிக் கொடுக்குறதும் அந்த காட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன செய்வார், தினம் காலையில் ஆற்று குளிக்க போவார். அப்போ ஒரு நாள் அந்த குளிக்க போகக்குள்ள அவர் வீட்டு அந்த ஆசிரமத்து வாசலில் ஒரு பன்றி நிறையா குட்டி போட்டு அங்கே வந்து படுத்து கிடக்கும். உடனே அவருக்கு அந்த சீடர்கள்லாம் கூப்பிட்டு, அப்பா இந்த மாதிரி பன்றி வந்து கிடக்குது, வெளியே விரட்டுங்க அப்படிம்பாரு. உடனே அவங்க ஆனால் அவங்க விரட்டி பார்ப்பாங்க, திருப்பி வந்து படுத்துக்கிடும். விரட்டுவாங்க, திருப்பி வந்து படுத்துக்கிடும். உடனே சொல்லுவார் துறவி, சரி பரவாயில்ல, அதுவும் ஒரு உயிர் தானே, கடவுளால் படைக்கப்பட்ட உயிர், இருக்கட்டும் பரவாயில்ல இருக்கட்டும் சொல்லிட்டு என்ன பண்ணார், அந்த ஆசிரமத்தில் சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பன்றிக்கு வைப்பாங்க. இப்படியே இருக்கக்குள்ளே அந்த அப்படியே ரொம்ப நாள் ரொம்ப அது பாட்டு பன்றி குட்டி போடுறதும் அந்த குட்டியெல்லாம் அப்படியே அப்படியே பெரிய பன்றி கூட்டமாக அங்கே இருந்துக்கிட்டு கிடக்கு. ஒரு தடவை இப்படி அப்படியே ஒரு வயசானோடனே இவர் தன்னுடைய முடிவு தெரியுது, தான் இறந்து போயிடுவோம், அப்போ இறந்த பின்னு தான் அடுத்த பிறவியில் பன்றியாக பிறப்போம் அப்படிங்கிறது அவருக்கு ஞானத்து தெரியுது, ஞானத்தினால தெரியுது. உடனே சீடர்களை கூப்பிட்டு, நாளைக்கு நான் இறந்துடுவேன், என்ன வந்து நான் வந்து பக்கத்தில் இந்த பன்றி இருக்குல்ல அதில் ஒரு குட்டியாக தான் பிறப்பேன், ரெண்டு பிறந்த உடனே அதை கொன்னுடுங்க, அப்போ தான் நான் உடனே நான் சொர்க்கத்துக்கு போக முடியும், இல்லைன்னா நான் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படிம்பாரு. உடனே மறுநாள் அதை பார்த்து இவருக்கு செத்து போயிடுவார். அந்த அங்கே அந்த பன்றியை குட்டி போடும். அந்த துறவி வந்து அந்த பன்றி குட்டியாக பிறந்திருப்பார். உடனே இவனை பார்த்தா பன்றி எல்லாம் குட்டி அழகாக இருக்கும்ல, பாவம் பிறந்தோடனே குட்டியை கொல்லுவானே அப்படின்னு பாவப்பட்டுக்கிட்டு, சரி கொஞ்ச நாள் இருக்கட்டும் பாவம் அப்படி இருக்க சொல்லுவார். அப்படி இருந்தோடனே அப்படி அப்படி 4 நாள் 5 நாள் அப்படி ஒரு மாதம் 2 மாதம் ஆகிடும். அப்புறம் ஒரு நாள், ஐயோ நம்ம குரு சொன்னார், அவருக்கு அது பன்றி செத்தாதான் நான் சொர்க்கத்துக்கு போவேன்னு சொன்னார், அதனால் நான் அந்த பன்றியை கொன்றுன்னு சொல்லி கொல்ல போகும்போது அந்த பன்றி பேசும், அப்பாப்பா என்னை கொல்லாத, எனக்கு நான் குருவா நான் துறவியாக இருந்த இந்த சுகத்தோட இந்த பன்றியாக இருக்கவங்கள ரொம்ப சுகமாக இருக்கிறேன் அப்படிங்கிற. உடனே உங்களுக்கு சீடர்கள் அந்த சீடர்களுக்கு ஆச்சரியம், என்ன பன்றி நம்மகிட்ட பேசுங்கிறப்ப, ஆமாப்பா எனக்கு வந்து இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிம்பாரு. அது என்ன எதனால அப்படி சொன்னாருன்னா, அவர் துறவியாக இருக்கக்குள்ள பன்றி வெறுத்தாரு, அருவருப்பாக இருந்தார். ஆனால் அந்த பன்றியோட கிடந்தா அந்த கிடந்தோன்னா அவருக்கு அந்த பன்றினா அசிங்கத்தில் கிடக்கும், அசிங்கத்தை திங்கும். அது எப்படின்னா மனுஷனாக பிறக்கிறவன் எப்படி ஆசைகளை பொறாமை, களவு, திருட்டு, பொய் பொட்டெல்லாம் விட்டு வெளியேற முடியாமல் அதே உழஞ்சு கிடக்கிறான், அதே விருப்பப்பட்டு செய்கிறானோ அதே மாதிரி அந்த பன்றிக்குட்டியோட சேர்ந்து அவருக்கும் அந்த சேத்தை வந்து சேத்தை தின்னுக்கிட்டு அந்த அசிங்கத்தை தின்னுட்டு அப்படியே அதே விருப்பமாக போயிட்டு அவருக்கு. அதனால நான் பன்றியாகவே இருக்கிறேன்னு சொல்லி சொன்னோடனே அந்த சீடெல்லாம் எப்படி இந்த துறவி இப்படி ஆகிட்டாரு, பன்றியானோடனே அந்த பன்றி குட்டியை அதை பற்றி வந்துட்டு அவருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே அவங்க என்ன சொன்னாங்க, அதை கொல்லாம விட்டுட்டாங்க. அந்த பன்றி துறவியும் பன்றியாகவே வாழ்ந்தார்.